வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் பெருந்தன்மை. தான் உச்ச நடிகராக இருந்த காலத்திலேயே இதுபோல எத்தனையோ அருமையான டூயட் பாடல்களை தன்னுடைய படத்தில் அடுத்த நாயகர்களுக்கும் துணை நடிகர்களுக்கும் விட்டு கொடுத்திருக்கிறார். இதை குறிப்பிட காரணம், இவர் காலத்தில் இருந்த மற்ற சில நாயகர்கள் தங்கள் படத்தில் எத்தனை டூயட் பாடல் இருந்தாலும் அனைத்தையும் தானே பாடி தீர்த்தார்களே தவிர மற்றவர்களுக்கு கொடுப்பதில்லை. இதை சொல்ல காரணம், பழம்பெரும் இயக்குனர் ப நீலகண்டன் தன்னுடைய கடைசி காலத்தில் ஒரு உண்மையை போட்டு உடைத்துவிட்டு போனார். எழுபதுகளில் தான் இயக்கிய ஒரு குதிரை வண்டிக்காரர் பற்றிய வண்ணப்படத்தில் இரண்டாம் நிலை நாயகனாக நடித்த ஒரு நவரசமான திலகத்துக்கு ஒரு டூயட் பாடல் கொடுத்து விட்டதற்காக அதில் நடித்த பெரிய நடிகர் இவருடன் சண்டை போட்டாராம். விடுங்கண்ணே, நீங்க எவ்வளவோ டூயட் பாடியிருக்கீங்க, அப்படி இருக்க கண்ணுக்கு தெரியாத ஒரே ஒரு பாடலால் என்ன வந்துவிடப் போகிறது என்று அவரை சமாதானம் செய்தார்களாம். நடிகர் திலகத்தின் படங்களில் மற்ற நாயகர்கள் பாடிய சில பாடல்களின் தொகுப்பு இதோ. இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தில் ஜெமினி கணேசனுக்கு.
தென்றல் உன்னை சொந்தமாய் தீண்டுதே, இதை எண்ணி எண்ணி.
காற்று வெளியிடை கண்ணம்மா, இதுவும் ஜெமினி கணேசனுக்கு கப்பலோட்டிய தமிழன் படத்தில்.
அமுது திணையொத்த இதழ்களும் நிலவூதி ததும்பும்.
காலங்களில் அவள் வசந்தம், இதுவும் ஜெமினி கணேசனுக்கு பாவ மன்னிப்பு படத்தில்.
அவள் வசந்தம் கலைகளிலே அவள் ஓவியம். மா
யார் யார் அவள் யாரோ ஜெமினி கணேசனுக்கு பாசமலர் திரைப்படத்தில்.
யார் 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 அவள் யாரோ.
அன்று ஊமை பெண்ணல்லோ பார்த்தால் பசி தீரும் படத்தில்.
ஊமை பெண்ணல்லோ என்று பேசும் பெண்ணல்லோ நெஞ்சில் ஆசை கொண்டே.
இதழ் மொட்டு விரிந்திட பாடல் பந்தவாசம் திரைப்படத்தில்.
இதழ் மொட்டு விரிந்து முத்து விளைந்திடும் சித்திர பெண் பாவை.
பண்ணோடு பிறந்தது ராகம் விடிவெள்ளி திரைப்படத்தில்.
இதனம் யாவும் பண்ணோடு பிறந்தது தாளம்.
வாராதிருப்பானோ பச்சை விளக்கு திரைப்படத்தில் எஸ் எஸ் ராஜேந்திரனுக்கு.
வாராதிருப்பாளோ வண்ணமலர் கன்னியவள்.
கண்ணி வேண்டுமா கவிதை வேண்டுமா பச்சை விளக்கு திரைப்படத்தில்.
மண்டலம் போக வேண்டுமா வண்ண தேரிலே ஏறட்டுமா.
வட்ட வட்ட பாறையிலே பாடல் பழனி திரைப்படத்தில்.
வட்ட பாறையிலே வந்து நிற்கும் வேளையிலே யார்.
கண்ணிரண்டு மின்ன மின்ன ஆண்டவன் கட்டளை திரைப்படத்தில் ஏ வி எம் ராஜனுக்கு.
கண்ணிரண்டும் மின்ன மின்ன காலிரண்டும் பின்ன பின்ன பெண்ணழகு.
இரவு முடிந்துவிடும் அன்புக்கரங்கள் திரைப்படத்தில்.
இரவு முடிந்துவிடும்.
முடிந்தால்.
காத்திருந்த கண்களே ரவிச்சந்திரனுக்கும் ஜெயலலிதாவுக்கும் மோட்டார் சுந்தரம் பிள்ளை திரைப்படத்தில்.
கண்ணிரண்டில் வெண்ணிலா கதைகள் சொல்லும் பெண்ணிலா.
மதுரா நகரில் தமிழ்ச்சங்கம் பார் மகளே பார் திரைப்படத்தில்.
மதுரா நகரில் தமிழ்ச்சங்கம் அதில் மங்கள கீதம் முழங்கும்.
ராஜராஜ ஸ்ரீ ராஜன் வந்தான் ஊட்டி வரை திரைப்படத்தில் முத்துராமனுக்கு.
ராஜராஜ ஸ்ரீராணி வந்தாள் ராஜபோ.
என் கேள்விக்கென்ன பதில் உயர்ந்த மனிதன் திரைப்படத்தில் சிவக்குமாருக்கு.
என் கேள்விக்கென்ன பதில் உன் பார்வைக்கென்ன பொருள் மணமான.
எங்க வீட்டு தேரில் அருணோதயம் திரைப்படத்தில் முத்துராமனுக்கு.
எங்கள் வீட்டு தங்க தேரில் எந்த மாதம் திருவிழா
திருவிழா.
சொர்க்கத்தில் மயங்கும் மயக்கம் ஜெய்சங்கருக்கு குலமா குணமா திரைப்படத்தில்.
சொர்க்கத்தில் மயங்கும் மயக்கம் அங்கு வெட்கத்தில் விளங்கும் விளக்கம்.
முள்ளில்லா ரோஜா சிவகுமாருக்கு மூன்று தெய்வங்கள் திரைப்படத்தில்.
முள்ளில்லா ரோஜா முத்தார பொன்னூஞ்சல் கண்டே.
என்ன சொல்ல என்ன சொல்ல பாபு திரைப்படத்தில்.
எடுத்துக்கொள்ளவோ
தடுத்துக் கொள்ளவோ
இடையணைக்கவோ.
முல்லைப்பூ பல்லக்கு போவதெங்கே வாணிராணி திரைப்படத்தில்.
முல்லைப்பூ பல்லக்கு போவதெங்கே கனி மூன்றும் போகும் பாதை எங்கே.
பூவிழி வாசலில் யாரடி வந்தது விஜயகுமாருக்கு தீபம் திரைப்படத்தில்.
பூவிழி வாசலில் யாரடி வந்தது கிளியே கிளியே இளம் கிளியே கிளியே அங்கு வர.
அடி லீலா கிருஷ்ணா ராதா ரமணி அந்தமான் காதலி திரைப்படத்தில்.
அடிலீலா கிருஷ்ணா ராதா ரமணி ஜிகினா ரங்கம்மா.
அழகி ஒருத்தி இளநி விற்கிற கொழும்பு நகரிலே பைலட் பிரேம்நாத் திரைப்படத்தில்.
ஓடை மீனாட்டம் ஓயாமல் துள்ளும் ஓரக்கண் பார்வை ஒரு பா.
செவ்வானமே பொன்மேகமே நல்லதொரு குடும்பம் திரைப்படத்தில்.
சீமாட்டி வா.
தேவதை ஒரு தேவதை பட்டாக்கத்தி பைரவன் திரைப்படத்தில்.
தேவதை ஒரு தேவதை.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா நம்பியாருக்கு மக்களை பெற்ற மகராசி திரைப்படத்தில்.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா.
உண்மை காதல் மாறி போ.
குழலும் யாழும் உன்னிசைதானோ கோடீஸ்வரன் திரைப்படத்தில்.
எல்லாம் உனதே எனதென்பது ஏது உன்னை எல்லாம்.
ஆதி மனிதன் காதலுக்கு பின் அடுத்த காதல் இதுதான் பலே பாண்டியா திரைப்படத்தில் பாலாஜிக்கு.
ஆதி மனிதன் காதலுக்கு பின் அடுத்த காதல் இதுதான்.
கண்ணான கண்ணனுக்கு அவசரமா எஸ் எஸ் ராஜேந்திரனுக்கு ஆலயமணி திரைப்படத்தில்.
கண்ணழகை நான் காணக்கூடாதா கல்யாண தேரோட.
அவசரத்தில் நினைவுக்கு வந்தவை இவை, இன்னும் நிறைய இருக்கின்றது.